பற்றி படிக்கிறப்போ ஒன்று பார்த்தோம் டாக்டர், பிகேஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலைஸ்டு நீ சர்ஜரி அப்படின்னு. ஸோ உங்களுக்கு என்ன மூட்டு வேணுமோ அதை வந்து ஐ மீன் டிசைன் பண்ண மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு, அதை பற்றி சொல்லுங்க டாக்டர்.
சி ஒன் எம்எம் கேப்பில் இருக்கக்கூடிய சைஸிங் நீஸ் இருக்குது நமக்கு.
ஓகே
நிறைய நீ சைஸஸ் இருக்குது.
ஓகே
இதில் வந்து இந்த மிஷின் வந்து நமக்கு வந்து இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு இப்படிப்பட்ட சைஸ் கரெக்டாக ஃபிட் ஆகும் அப்படிங்கிறத வந்து இந்த மிஷின் நமக்கு பிக் அவுட் பண்ணி கொடுக்கும்.
ம் ஓ okay.
Min least damage to the bone with maximum benefit to the patient.
ம்
இதுதான் வந்து பர்சனலைஸ்டு நீ சர்ஜரி.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
And the number that it balances also will be different, but the outcome will be similar.
okay.
அதுதான் முக்கியம்.
ஓ ஓகே.
ஸோ இப்போ கால் வந்து உள் பெண்டாக இருக்குது, வெளி பெண்டாக இருக்குது, நேராக இருக்குது, இது எல்லாமே வந்து இது பர்சனலைஸ் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே.
ஃபைனல் அவுட்புட் வந்து கால் நேராக இருக்கும் and patient will be walking final.
ம்
அதாவது போஸ்ட் ஆப்ரேட்டிவ் எக்ஸ்ரேஸ் ஒரு பத்து எக்ஸ்ரே இருபது எக்ஸ்ரே வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
ஓ
ப்ரீ ஆப்ரேட்டிவ் எக்ஸ்ரே எப்படி இருந்தாலும் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் எக்ஸ்ரேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஒரு, ஏன்னா only millimetre and one degree differences தான் இருக்கும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும். ஸோ அந்த பர்சனலைஸ் நீலாம் அங்கே தான் வருது.
ஓ ஓகே.
ஒன் டிகிரி இந்த பக்கம், ஒன் டிகிரி அந்த பக்கம் சிஸ்டமும் நாங்களும் செட் பண்ணுவோம். ஸோ அதை செட் பண்ணும்போது நமக்கு அந்த அவுட்கம் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓ ஓகே.